டிசம்பர் 2024 அமுத சுரபி இதழில் ஒரு அற்புதமான அறிவிப்பு வெளிவந்துள்ளது. அது என்னவென்றால், தமிழ் நாவலுக்கான போட்டி குறித்த அறிவிப்பு. எழுத்து தமிழ்இலக்கிய அமைப்பு திருமதி சவுந்தர கைலாசம் இலக்கிய பரிசுக்கான ரூபாய் 2 லட்சம் பரிசு கொண்ட நாவல் போட்டியை அறிவித்துள்ளது. சிறந்த கதையம்சம் நிறைந்த, நிகழ்கால சமூக பிரச்சனைகளை பிரதிபலிக்கிற நவீனத்துவம் நிறைந்த இதுவரை வெளிவராத புதிய படைப்புகள் வரவேற்கப்படுகின்றன. கணினி முறையில் அச்சிட்டு ஸ்பைரல் பைண்டிங் செய்யப்பட்டு 1:8 டெமி அச்சில் 200 பக்கம் முதல் 250 பக்கங்கள் வரையிலான பிரதிகள் 3 அனுப்ப வேண்டும். போட்டி தொடர்பான பரிந்துரைகள் கடிதங்கள் ஏற்கப்பட மாட்டாது. நடுவர் குழு தீர்ப்பே இறுதியானது. படைப்புகள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் ஏப்ரல் 30, 2025. நீங்கள் நாவல் அனுப்ப வேண்டிய முகவரியும் இவர்களது தொடர்பு எண்ணையும் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்திருக்கிறேன். பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நாவலை எழுதுங்கள், பரிசுகளை வெல்லுங்கள்.